நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் செல்போன். இன்னைக்கு செல்போன் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. எந்த வேலைக்காக இருந்தாலும் நமக்கு செல்போன் தேவை. ஆனா இந்த செல்போன் வழியாக இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது digitalarrest. காலையில எந்திரிக்கிறதுல இருந்து இரவு தூங்க போறதுக்குள்ள பல நியூஸ்கள் கேள்விப்பட முடியுது. டிஜிட்டல் அரெஸ்ட்னால இவங்க பாதிக்கப்பட்டாங்க, டிஜிட்டல் அரெஸ்ட்னால இவ்வளவு பணம் இழந்துட்டோம், டிஜிட்டல் அரெஸ்ட்னால இதை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அப்போ இந்த digitalarrest அப்படிங்கிறது என்ன, யார் இதை செய்யறாங்க, எப்படி செய்யறாங்க, இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படி, இதுக்கு புகார் அளிப்பது எப்படி, இதுக்கு சட்டத்துல இடம் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே விரிவாக இந்த காணொலியில பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. Mumbai ஐஐடியில இருபத்தஞ்சு வயசு பையன் ஒருத்தன் படிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு கால் வருது. நாங்க மும்பை போலீஸ் பேசுறோம், உங்க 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 நம்பருக்குல இருந்து ஒரு உங்க நம்பருக்கு ஒரு பதினேழு புகார் வந்து உங்க நம்பர் மேல எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன புகார் சார் அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வீடியோ காலில் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு வீடியோ கால் வந்து பண்றாங்க. அந்த வீடியோ காலில் இருக்கிற நபர் தன்னை போலீஸ் அதிகாரியாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. போலீஸ் மாதிரியே ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவர் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் உட்காந்துருக்காரு. அப்போ இவர் வந்து பயந்து போய் கேட்குறாரு, நான் எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ நீங்க சட்டவிரோதமாக நிறைய செயல்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய நம்பர் மேலே எங்களுக்கு ஒரு பதினேழு புகார்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால நாங்கள் digitalarrest பண்றோம், உங்களை வந்து கைது பண்ணியிருக்கோம் டிஜிட்டலாக. நீங்க யாரையும் யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, இந்த விஷயத்தை பத்தி யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது, யாருக்கும் சொல்லக்கூடாது, உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கணும், உங்க ரூம்குள்ளதான் இருக்கணும், திருப்பி நாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம், உங்களை கண்காணிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக இவர் பயந்து போறாரு. இவரே ஒரு ரூமுக்குள்ள தன்னை வந்து தனிமைப்படுத்திக்கிறாரு. யாருக்கும் கால் பண்ணல, யாருக்கும் சொல்லல. அவங்க இவரை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இவரை வந்து பயப்படுத்துறாங்க. என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர்கிட்ட இருந்தே ஆதார் நம்பர், பேன் நம்பர் எல்லாத்தையுமே, இவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பயப்படுத்தி அவ அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த நபரை கொண்டு போறாங்க. அதுக்கப்புறமாக மெல்ல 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 பேசி, சரி இப்ப நாங்கள் உங்களை வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து இவ்வளவு ஃபைன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொகையை சொல்றாங்க. அப்ப அந்த அந்த தொகையை வந்து இவர் வந்து யூபிஐ வழியாக அந்த அந்த நம்பருக்கு, அவங்க சொல்ற நம்பருக்கு இவர் அனுப்பி விடுறாரு.
அனுப்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய ஏழு லட்சம் ரூபாயும் வந்து உடனடியாக காணாம போகுது. உடனடியாக இவர் வந்து அந்த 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 கால் அந்த நம் அந்த காசு காணாம போன உடனே அந்த கால் கட் ஆகுது. அப்புறமாக தான் இவர் போய் தேடுறாரு, what is digital arrest அப்படின்னு தேடுறாரு. அதுக்கப்புறமாக தான் நான் ஐயோ நம்ம ஏமாந்துருக்கோம், இவ்வளவு பணத்தை ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறமா புகார் பண்றாரு. இப்போ ஐஐடியில் படிக்கிற ஒரு பையனுக்கே டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்ற ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய பாமர மக்கள் எவ்வளவு விழிப்புணர்வாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இப்போ what is digital arrest? Digital அரெஸ்ட்னா என்ன அப்படின்னா, இதை தமிழ்ல அப்படியே மொழிபெயர்த்தோம் அப்படின்னா தொழில்நுட்பத்தின் வழியாக உங்களை கைது செய்தல் அப்படின்னு மொழிபெயர்க்கலாம். தொழில்நுட்பத்தின் வழியாக கைது செய்தல் அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களை பயப்படுத்தி உங்களை அச்சுறுத்தி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பறித்து மோசடி செய்யறது தான் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்றது. இரண்டாவதாக இதை யாரு செய்யறாங்க அப்படின்னா, உலகத்தின் எந்த மூலையில வேணாலும் அவங்க இருக்கலாம். அவர்கள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க வந்து எந்த நாட்டிலையும் வேணாலும் இருக்கலாம், எந்த நம்ம நம்மளுடைய நாட்டுக்குள்ளேயே எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா அவங்கள வந்து டிஜிட்டல் வழியாக மட்டும்தான், நம்முடைய செல்போன் வழியாக மட்டும்தான் நம்மளைய தொடர்பு கொள்ள முடியும். அவங்க யாரு அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்க்க முடியாது. இதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். அந்த தொலைபேசி அழைப்புல அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ட்ராய்லேருந்து பேசுகிறோம், சிபிஐலேருந்து பேசுகிறோம், சுங்கத்துறை இன்கம் டேக்ஸ்லேருந்து பேசுகிறோம், வருமான வரித்துறையிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி தொலைபேசியில் அழைப்பு வரலன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் வந்து கால் பண்ணுவாங்க. அந்த வீடியோ காலில் பேசுகிற நபர் வந்து தன்னை போலீஸ் அதிகாரியாக உங்ககிட்ட சொல்லுவார். போலீஸ் மாதிரியே ட்ரெஸ் போட்டிருப்பாரு. அவர் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க மாதிரியான செட்டப்லேயே உட்காந்துருப்பார். என்ன மாதிரி புகார்களை வந்து உங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கீங்க, இல்லை நிதி முறைகேட்டில் ஈடு ஈடுபட்டிருக்கீங்க, இல்லை பான் வீடியோ தவறான வீடியோக்களை நீங்க பார்த்துருக்கீங்க, யாரையோ ஹராஸ் பண்ணி அந்த வீடியோ உங்களுடைய செல்போன் வழியாக நீங்க பதிவேற்றிருக்கீங்க, இல்லை சட்டவிரோத பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கீங்க, போலி பாஸ்போர்ட்ஸு, போதை பொருட்கள், இந்த மாதிரியான பல பொருட்களை வந்து கொரியரில் அனுப்பிச்சிருக்கீங்க, அந்த கொரியரில் உங்களுடைய நம்பர் தான் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லாட்டி உங்களுடைய ரிலேஷன்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ நண்பர்களோ உறவினர்களையோ நாங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட் கைது பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பல காரணங்களை, இது இல்லாமல் நிறைய காரணங்களையும் அவங்க சொல்லக்கூடும், அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பல காரணங்களை வந்து சொல்லுவாங்க. சொல்லிட்டு முதல்ல உங்களை அச்சுறுத்துவாங்க, உங்களை பயமுறுத்துவாங்க. பயமுறுத்தி உங்களை வந்து நீ நீங்கள் நீங்கள் உங்களை பயமுறுத்தி நீங்கள் வந்து யாரையும் கான்டாக்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது, உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கணும், நாங்கள் உங்களை எந்நேரமும் கண்காணிச்சுட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் கண்காணிச்சுட்டு இருப்போம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகவல்களை, உங்களுடைய ஆதார் இன்ஃபர்மேஷன், பேன் கார்டு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பர் முதற்கொண்டு அவங்களே உங்ககிட்ட வாங்கிக்குவாங்க. எல்லாத்தையும் உங்கள் வாய் வழியாகவே சொல்ல வச்சு உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமாக மெது மெதுவாக உங்ககிட்ட சமரசம் பேசுவாங்க. சரி, நாங்கள் இந்த வழக்குல இருந்து உங்களை விடுவிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளவு ஃபைன் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த ஃபைனை யூபிஐ வழியாக நீங்கள் இந்த நம்பருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர்ல இருந்து உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை வந்து போ போட வைப்பாங்க. இல்லை உங்கள் யூபிஐ நம்பர்லேருந்து உங்களுடைய உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அது வழியாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமௌண்ட்டையும் அவங்க வந்து திருடி திருடிட்டு திருடிடுவாங்க. அதுக்கப்புறமாக அந்த கால் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அது ஸ்விட்ச்டு ஆஃபோ இல்லை தொடர்பு கொள்ள முடியாத நிலைக்கோ போயிடும். இப்படித்தான் வந்து அவங்களுடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கால் வந்துச்சு அப்படின்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. ஒன்று, பயப்படக்கூடாது. நீங்கள் பயந்த நீங்கள் பயந்த மாதிரி காமிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ரொம்ப வசதியாக போயிடும். இவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் பயப்படுத்தி நம்மளை வந்து அச்சுறுத்தலுக்கு அச்சுறுத்தலுக்கு வந்து உள்ளாக்குவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து சந்தேகப்படுங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸோ ட்ராயோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எதுவுமே நம்முடைய செல்ஃபோனுக்கு டைரக்டாவோ வாட்ஸ்அப்புக்கு வீடியோ காலோ பண்ண மாட்டாங்க.
ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு போலீஸ் வந்து நமக்கு நம்முடைய போலீஸ் ஸ்டேஷன் ஒரு ஃபஸ்ட்டு போலீஸ் நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய இல்லை நம்முடைய எல்லைக்குள்ளே இருக்கிற போலீஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுடைய நம்மளைய கான்டாக்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதை தாண்டி மும்பையிலேருந்தோ கேரளாவில இருந்தோ இல்லை வேறு எங்கிருந்தோ வந்து போலீஸ் வந்து கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து சந்தேகப்படுங்க. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அவசரம் காட்டாதீங்க. ஐயோ, இது இந்த கால்ல இருந்து நான் எப்படியாவது தப்பிச்சிடணும், இந்த வழக்குல இருந்து நான் தப்பிச்சிடணும், இந்த கைதுல இருந்து நான் தப்பிச்சிடணும் அப்படின்னு அவசரம் காட்டாதீங்க. அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா நம்முடைய மூளை வேலை செய்யாது, இது யாருன்னு யோசிக்காது, அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம யோசிக்க மாட்டோம். மூ இந்த மூன்று விஷயங்களை தவிர்த்துட்டாவே நம்ம வந்து அடுத்து என்ன அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்கு போய்வோம். முதல்ல பயப்படாதீங்க, சந்தேகப்படுங்க, அதுக்கப்புறமா அவசரப்படாதீங்க. ஒருவேளை ஒருவேளை நீங்க இந்த கால் மூலியமா ஏமாந்துட்டீங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா cyber crime dot government dot in அப்படின்ற இந்த வலைத்தளத்தில் போய் புகார் தெரிவிக்கலாம். இல்லை ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு cyber crime number twenty four into seven இந்த இந்த நம்பர் வந்து இந்த சேவை வந்து நமக்கு வந்து வழங்கப்படுது அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த நம்பருக்கு உங்களுடைய புகார்களை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். அவங்க முறைப்படி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து முடக்கிறது, அடுத்த விஷயங்களை வந்து மேற்கொள்ளுவாங்க. இது வரைக்கும் நீங்க ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இப்போ இறுதியாக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்முடைய சட்டத்துல இடம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்திய சட்டத்தில் அனுமதி இல்லை. அதைத்தான் கடந்த மனதின் குரல் நிகழ்ச்சியிலையும் பிரதமர் மோடி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷயம் இந்தியாவில் கிடையாது அப்படின்னு. உங்க ஒரு ஒருத்தரை கைது பண்ணி நம்ம ஒரு ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா விலங்கு போட்டு அவங்கள கூட்டிட்டு போறாங்க, விலங்கு இல்லாமலும் வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்படி உங்களுடைய செல்போன் வழியாக நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்வதற்கு இந்திய சட்டத்தில் இடம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படிங்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான டிஜிட்டல் அரெஸ்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மட்டும் பதினஞ்சு லட்சம் புகார்கள் பெறப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காங்க.
ஏ ஜனவரியிலேருந்து ஏப்ரல் ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக மட்டும் இந்தியர்களுடைய பணம் நூற்றி இருபது கோடி வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தரவுகள் வந்து சொல்லுது. இப்போ டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஒருவேளை உங்களுக்கு இப்போ ஒரு கால் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நாங்க சிபிஐலேருந்து பேசுறோம், உங்களுக்கு இந்த மாதிரி புகார் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்படியா சார் ரொம்ப thanks, நான் நேர்ல ஒன்று நீங்க நேர்ல வாங்க, இல்லை நான் நேர்ல வரேன் அப்படின்னு சொல்லி அந்த காலை கட் பண்ணி பிளாக் பண்ணிட்டு ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய புகாரை பதிவு பண்ணுங்க. ஏன்னா அந்த புகாரை பதிவு பண்ணும் பொழுதுதான் அந்த நம்பரை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்கள அடுத்து ட்ரேஸ் பண்ணி இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம தடுக்க முடியும் அப்படிங்கிறதும் தடுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்றீங்களோ இல்லையோ, இந்த விஷயத்த உங்களுடைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே சொல்லுங்க. டிஜிட்டல் இன்னைக்கு எவ்வளவு முக்கியமோ அதை போல டிஜிட்டல் வழியாக ஏமாறாமல் இருப்பதும் ரொம்ப முக்கியம். இனிமே உங்களுக்கு கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா டிஜிட்டல் அரெஸ்டா, ஓகே சார் சந்தோஷம், நான் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கட் பண்ணுங்க. எத்தனை நாள் தான் நாமளே அவங்க கிட்ட ஏமாறுது, கொஞ்ச நாள் நம்ம கிட்ட அவங்க ஏமாந்துட்டு போட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.